வேலும் மயிலும் சேவலும் துணை. இறைவன் தம்மைத்தாமே வெளிப்படுத்திக் கொண்ட சிறப்பு வாய்ந்த தலங்களுள் ஒன்றாக வயலூர் விளங்குகின்றது. காட்டு விலங்குகளை வேட்டையாடச் சென்ற சோழ மன்னன் தனது தாகம் தணிக்க கண்ணில் பட்ட கரும்பை உடைத்து அதன் சாற்றினை அருந்த முற்பட்டான். அப்போது கரும்பு அற்புதமாக மூன்று கிளைகளாக முறிந்து நின்றதைக் கண்டு வியப்புற்றான். மேலும் முறிந்த கரும்பிலிருந்து குருதியும் உதிரவே அக்கரும்பு பயிரான வயலை தோண்டி பார்த்தான். அங்கு சிவலிங்கம் இருக்கக் கண்டு ஆச்சரியமடைந்தான். கரும்பினை கண்ணுற்ற இடத்திலேயே அச்சிவலிங்கத்தை ஆகம விதிகளின்படி நிறுவி கோவில் ஒன்றும் எழுப்பினான். மூலவரான சிவன் ஆதிநாதர் எனவும் மூலவி ஆதிநாதி எனவும் வழங்கலாயினர். வயலிடை கண்ணுற்ற மூலவர் என்பதால் வயலூர் என அவ்விடம் வழங்கப் பெறலாயிற்று. கருவறையின் முதன்மை தெய்வம் சிவன் என்றாலும் இக்கோவில் முருகன் கோவிலாக புகழ்பெற்றுள்ளது. கௌமார வழிபாட்டுத் தலங்களுள் ஒன்றாக முருகப்பெருமானின் அடியரான அருணகிரிநாதர் பாடிய தலமாகவும் திருமுருக கிருபானந்த வாரியார் போற்றிய தலமாகவும் விளங்குகிறது. வயலூர் திருப்புகழ். குருதி கிருமிகள் சலமல மயிர்தசை மருவும் உருவமும் மலமல மழகொடு குலவு பலபணி பரிமள மறுசுவை மடைபாயல் குளிரில் அரையகம் இவைகளும் அலமலம் மனைவி மகவனை அனுசர்கள் முறைமுறை குணகு கிளைஞர்கள் இவர்களும் அலமலம் ஒரு நாலு. சுருதி வழிமொழி சிவகலை அலதினி உலக கலைகளும் அலமலம் இலகிய தொலைவில் உனை நினைபவர் உரமும் அலதினி அயலார்பால் சுழல்வது இனிதென வசமுடன் வழிபடும் உறவும் அலமலம் அருளலை கடல்கழி துறைசெல் அறிவினை எனதுளம் அயிழ்வுற அருள்வாயே. விருது முரசுகள் மொகு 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 என முகுற ககபதி முகில்திகழ் முகடதில் விகட இறகுகள் பறையிட அலகுகள் நடமாட விபுதர் அரகர சிவ சிவ சரண் என விரவு கதிர்முதிர் இமகரன் வலம் வர வினைகொள் நிசிசரர் பொடிபட அடல் செய்யும் வடிவேலா. மருது நெரு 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 என முறிபட உருளும் உரலொடு தவளரி மருகசெவ் வசன மலசுனை புலிநுழை முளை உடைய விராலி மலையில் உறைகிற அறுமுக குருபர கயலும் மயிலையும் மகரமும் புகழ்சென் நெல் வயலி நகரியில் இறையவ அருள் தரு பெருமாளே. வயலி நகரியில் இறையவ அருள் தரு பெருமாளே பெருமாளே.